சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்று ஒரு சந்தோஷமான செய்தியை உன்னிடம் நான் கூற வந்தேன். நீயே எதிர்பார்க்காத ஒரு விஷயமாக இருக்கப் போகிறது. உன்னோடு உன் மனதில் தன் அன்பை பெற்ற ஆவேன் என்று ஒரு உறவு உன்னை சுற்றி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அந்த உறவை பற்றி பேசத்தான் வந்திருக்கின்றேன். மனதில் வேதனையோடு என் வாழ்க்கையில் எப்பொழுது மாற்றங்கள் வரும், என் வாழ்க்கையில் எப்பொழுது நிம்மதி வரும், சந்தோஷமான விஷயங்கள் எதுவும் ஒன்று கூட எனக்கு நடக்காதா என்று காத்து கொண்டிருந்தாயே, உனக்கான நாட்கள் வந்துவிட்டது. உனக்கான சந்தோஷங்கள் உன்னை தேடி வந்துவிட்டது. என்ன என்று தானே கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். சொல்கின்றேன் கேள். வாழ்க்கையில் அன்பு இல்லாமல், அன்பு வைக்காமல், அன்பு வைக்க ஆள் இல்லாமல், அன்பு வைத்தால் யார் ஒருவருக்கு எத்தனை பெரிய வேதனை வந்தாலும் அது சிறியதாகத்தான் தெரியும். தோள் சாய ஒரு தோள் இல்லாமல் வேதனையோடு காத்து கொண்டிருக்கும் உனக்கு வேதனைகளை போக்கவே ஒரு உறவு உன்னை தேடி கொண்டிருக்கிறது. அது எத்தனை பெரிய வேதனையாக இருந்தாலும் தன் துணையோடு தன் உறவோடு தோள் சாய்ந்தால் அந்த வேதனை பறந்து போய்விடும் அல்லவா? அதற்கான உறவு தான் உன்னை தேடி வந்திருக்கிறது. உன் மனதில் இருக்கும் அன்பை பெற்றே ஆவேன் என்று அந்த உறவு ஒற்றை காலில் நின்று கொண்டிருக்கிறது. இனி எனக்கு இந்த வாழ்வே வேண்டாம் என்று ஒரு முடிவு எடுத்து அந்த முடிவை உன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று காலத்தையும் நேரத்தையும் எதிர்நோக்கி காத்திருக்கிறது. அந்த அன்பு உன்னை தேடி வந்தால் நீ ஏற்றுக்கொள்வாயா மாட்டாயா? அந்த உறவு உனக்கான அன்பு உன் மீது உயிராக உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று உன்னை தேடி வரும். அன்பு எப்பொழுதும் அது அன்பாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, உன்னை தேடி வருகிறது என்றால் அதற்கு மதிப்பு கம்மி. அப்படி மதிப்பில்லாமல் இந்த அன்பை தூர எறிந்து விடாதே. உன்னை தேடி வருகிறதே என்பதால் இது போலி அன்பு என்று நினைத்து விடாதே. இது உன்மேல் உயிராக இருக்கும் அன்பு. இது உன்னையே நினைத்து கொண்டு இருக்கும் அன்பு. வாழ்ந்தால் உன்னோடு தான், இல்லை என்றால் மரணம்தான் என்று வாழ்ந்து கொண்டு இருக்கும் அன்பு தான் அந்த அன்பு. அன்பை உன்னிடம் சொன்னால் அதை தடையில்லாமல் ஏற்றுக்கொள். அப்பா சொல்வது புரியும் என்று நினைக்கின்றேன். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கும் என் குழந்தையே, அப்பா சொல்லை மீறாதே. இந்த வாழ்க்கை உன்னுடையது, இந்த முடியும் உன்னுடையது.
எப்பொழுதும் எடுப்பது போல் தவறான முடிவை எடுத்து விடாதே. உன் நல்லதொரு முடிவிற்காகத்தான் அந்த உறவு காத்திருக்கிறது. நானும் காத்திருக்கின்றேன். இதன் மூலம் மாறும் உன் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறது. அந்த உறவை பெற்று நீயும் வாழ்ந்து காட்டுவேன் என்று வாழப்போகிறாய். வாழவே கூடாது என்று நினைக்கும் நபர்களுக்கு முகத்தில் கரியை பூசி நான் வாழ்ந்து காட்டுவேன் என்று போராட கற்றுக்கொள். இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள். இந்த வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமாக வாழ கற்றுக்கொள். வரும் அந்த உறவை தவிர்த்து விடாதே. அது உனக்கான உறவு. அந்த உறவை ஏற்றுக்கொண்டு நிம்மதியான வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். நீ நல்லது நினைக்கும் நீ நல்லது நினைக்கும் உன் மனதுக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.